Katchatheevu அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பாம்பன் மீனவர்கள் பத்து பேர் உட்பட பதினான்கு தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்துள்ளனர். மீனவர்கள் சென்ற படகுகளையும் பறிமுதல் செய்து உள்ளனர். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரன் தோட்டத்தில் எஸ் ஐ சண்முகவேல் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை வழக்கை விசாரிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கொலையில் தொடர்புடையவர்களை தேடி வருகின்றனர். கூட்டுறவு வங்கிகள் சங்கங்களில் காலியாக உள்ள இரண்டாயிரம் உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இன்று முதல் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இணையதளம் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். ராஜஸ்தானில் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் மகேந்திர பிரசாத் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் விருந்தினர் மாளிகையின் மேலாளர் ஆவார். இந்திய தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி நடத்தி வரும் வந்தாரா அதிநவீன விலங்கு மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையம் குஜராத்தின் ரிலையன்ஸ் ஜாம்நகர் வளாகத்தில் மூன்றாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிரதமர் மோடி இந்த மையத்தை திறந்து வைத்தார். இதுவே உலகின் மிகப்பெரிய தனியார் உயிரியல் பூங்கா என கருதப்படுகிறது. இங்கு சிங்கங்கள், சிறுத்தைகள், யானைகள், காண்டாமிருகங்கள் மற்றும் முதலைகள் என நாற்பத்தி மூன்று வகையான இனத்தை சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வன விலங்குகள் உள்ளது. இதற்கிடையில் வந்தாரா உலகின் மிகப்பெரிய விலங்கு கடத்தல் மையமாக இருக்கலாம் என்று சில அமைப்புகள் கவலை தெரிவித்து வருகின்றன. அமெரிக்காவின் வடக்கு அரிசோனாவில் உள்ள நவஜோ நேசனில் மருத்துவ போக்குவரத்து விமானம் விபத்திற்குள்ளாகி தீப்பிடித்து எரிந்தது. இதில் நான்கு பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டிக்கு தற்போதிலிருந்தே தயாராவதற்காக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பணிக்குழுவை அமைத்துள்ளார். இந்த குழுவின் பணி என்ன என்பதை முழுமையாக வெள்ளை மாளிகை வெளியிடவில்லை. முகமது சிராஜ் ஐந்து போட்டிகளிலும் தொடர்ந்து பந்து வீசியதை கிரிக்கெட் விமர்சகர்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். அந்த வகையில் சுனில் கவாஸ்கர் கூறுகையில், சிராஜ் தனது எனர்ஜியை முழுமையாக வெளிப்படுத்தினார் என்று நினைக்கிறேன். அவர் பணி சுமை என்பதை மதிப்பிழக்க செய்துவிட்டார். பணி சுமை என்ற வார்த்தை இந்திய கிரிக்கெட் அகராதியிலிருந்து நீக்கப்படும் என்று நம்புவதாக தெரிவித்தார்.